குழந்தை வரம் வேண்டி நிற்கும் முருகா, எங்கள் வீட்டில் குழந்தை சத்தம் கேட்க உந்தன் சன்னதியே வேண்டி நிற்கும் முருகா. அம்மா என்ற பதவியைத்தான் அடைவதற்கு தவம் இருக்கும், எப்பொழுது கிடைக்கும் என்று மனதார ஏங்குகின்றோம். உப்பு காத்து ஊத காத்து சுத்தும் கடலு கரைய பார்த்து சத்தியமா கோவில் கொண்ட சுப்பையா, இந்த உலகத்துக்கு கொல விளக்கு நீ ஐயா. மனதில் ஆயிரம் கவலைகள் இருக்கு முத்தையா, அந்த கவலை மறந்து மீண்டு வர காவல் உந்தன் வேலையா. திருச்செந்தூர் ஆண்டவனே வேல் முருகா, தினம் உனக்கு நன்றி சொல்வோம் ஆள்மருகா. திருவடியில் தவம் இருப்போம் திருமுருகா, தீர்ப்பழுது நலமெனவே வடிவழகா. நாங்கள் நடத்துகிற தொழில் எங்களுக்கு மிகவும் பெருசு முருகா, அந்த தொழில் வெற்றியடைய உன்னை வேண்டுகிறோம் முருகா. வாடகை வீட்டில் இருக்கின்ற எங்களுக்கு சொந்த வீடு அமைய வேண்டும் முருகா. செந்தூரில் நீ இருக்க என்ன குறை நேரும் ஐயா, கோவில் மணி கேட்டிருந்த வாழ்வில் இல்லை துன்பம் ஐயா. கேட்டது கிடைக்க வேண்டும் முருகா, கிடைத்தால் மிகவும் மகிழ்ச்சி இருக்கும் முருகா. உப்பு காத்து ஊத காத்து சுத்தும் கடலு கரைய பார்த்து சத்தியமா கோவில் கொண்ட சுப்பையா, இந்த உலகத்துக்கு கொல விளக்கு நீ ஐயா. திருச்செந்தூர் ஆண்டவனே வேல் முருகா, தினம் உனக்கு நன்றி சொல்வோம் ஆள்மருகா. திருவடியில் தவம் இருப்போம் திருமுருகா, தீர்ப்பலது நலமெனவே வடிவழகா. வாழ்க்கையில் உள்ள உறவுகளை நம்பி நம்பி வாழ்ந்து வந்தோம், நம்பி வந்த உறவுகளா வேதனைகள் ஆயிரம் அடைந்தோம். கண்ணீரை தேக்கி வச்சு முகத்தில் புன்னகையுடன் நடிப்பாக வாழ்ந்து வந்தோம். நல்ல உறவுகள் கிடைக்கும் என்று மனதார தவித்து நின்றோம். நல்லதை நீ கொடுப்பாய் என்று கந்தன் உன்னை எண்ணத்துல வச்சு போட்டோம். பக்தியனு நீரரைச்சு வேர் பிடிக்க பாடுபட்டோம். எல்லாமாக உன் தலத்தை உள்ளத்துல வச்சு புட்டோம். கண்ணீர காலடியில் காணிக்கையா சேர்த்து புட்டோம். மெழுகனவே உருகுகிறோம் முருகா, அழுகை வரம் பார்ப்பது உன் அழகா. உப்பு காத்து ஊத காத்து சுத்தும் கடலு கரைய பார்த்து சத்தியமா கோவில் கொண்ட சுப்பையா, இந்த உலகத்துக்கு கொல விளக்கு நீ ஐயா. திருச்செந்தூர் ஆண்டவனே வேல் முருகா, தினம் உனக்கு நன்றி சொல்வோம் மால் மருகா. திருவடியில் தவம் இருப்போம் திருமுருகா, தீர்ப்பழுது நலமெனவே வடிவழகா. பத்து பத்து சேர்த்து வைக்க சித்தத்துல இடமும் இல்ல, பத்து ஒண்ணு போடாம பார்த்திட நான் வேண்டுகிறேன். முத்துமணி ரத்தினமே மூணு வடம் தேவையில்லை, முப்பொழுது உன் தயவே இருந்திட விரும்புகின்றேன். ஆழக்கடல் நீ கடந்து அரசாள வந்தவனே, அதுபோல எம் மனசில் குடியேற வருமையா. சம்கார நேரத்தினில் சமுத்திரம் பின் வாங்கும், சந்தோஷம் திருநாளில் நல்லருளை தாருமையா. எங்கள் வாழ்க்கை தானே ஊரார் கை கொட்டி சிரிக்கும் வாழ்க்கை ஐயா. அனைவரும் வியக்கும் வகையில் வாழ்க்கை மாற வேண்டும் முருகா. எங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் முருகா. அனைவருக்கும் நாங்கள் உதவி செய்ய வேண்டும் முருகா. மனதில் நல்ல எண்ணங்கள் உருவாக வேண்டும் முருகா. இந்த உலகத்தில் வாழும் மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் முருகா. முருகன் என்றே முழங்கும் எந்தன் மனசு, கடலை போல உந்தன் கருணை பெருசு. உப்பு காத்து ஊத காத்து சுத்தும் கடலு கரைய பார்த்து சத்தியமா கோவில் கொண்ட சுப்பையா, இந்த உலகத்துக்கு கொல விளக்கு நீ ஐயா. திருச்செந்தூர் ஆண்டவனே வேல் முருகா, தினம் உனக்கு நன்றி சொல்வோம் மால் மருகா. திருவடியில் தவமிருப்போம் திருமுருகா, தீர்ப்பழுது நலமனவே வடிவழகா. திருமுருகா வேல்முருகா.